ஒரு அப்பாவியை குற்றவாளி என்று நினைத்து மிக கடுமையாக தண்டிக்கின்ற போக்கு காவல்துறை கைவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் கடுமையான குற்றவாளிகளுக்கு எதிராக எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும்.
கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி அரங்கில் மத்திய சரக்கு மற்றும் சேவை வரித்துறையின் சார்பில் ஜிஎஸ்டி தின கருத்தரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் Coimbatore ஜிஎஸ்டி அலுவலகத்தின் தலைமை ஆணையாளர் தினேஷ் பங்கர்கர், இந்திய தொழில்துறை கூட்டமைப்பின் தலைவர் ராஜேஷ்குமார் மற்றும் பல்வேறு தொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் முன்னிலை வகித்தனர். கோவை, திருப்பூர் உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த உற்பத்தியாளர்கள், தொழில் நிறுவனத்தினர் மற்றும் ஆடிட்டர்கள் கலந்து கொண்டனர். ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் சிறப்புரையாற்றுகையில், பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு அமல்படுத்திய சரக்கு மற்றும் சேவை வரியால் நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வரி விதிப்பு நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் தொழில்துறையினர் எளிதாக வர்த்தகம் செய்வதோடு நேர்மையாக நாட்டிற்கு செலுத்த வேண்டிய வரியையும் செலுத்தியுள்ளதாக கூறினார். மேலும் முந்தைய ஆண்டுகளை விட கடந்த ஆண்டில் ஜிஎஸ்டி வரி வசூல் இரட்டிப்பாகியுள்ளது திட்டத்தின் பலனை உணர்த்துவதாகவும், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் இத்திட்டத்தால் பாதிக்கப்படுவதாக கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும், இத்திட்டம் அனைவருக்குமான பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்துள்ளதாகவும் ஆளுநர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்நிகழ்வில் அதிகமாக சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்தி வரும் நிறுவனங்களின் இயக்குநர்களுக்கு ஆளுநர் ராதாகிருஷ்ணன் பாராட்டு விருதுகளை வழங்கினார். இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தவர்,
காலத்துக்கேற்ற மாற்றத்தை எல்லோரும் தனதாக்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு வரி சட்டங்கள் விதிவிலக்கல்ல. ஜிஎஸ்டி என்பது இன்றைக்கு நூற்றி அறுபது நாடுகளில் மிக வெற்றிகரமாக அமலாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நல்ல வரி சீர்திருத்தம். அது இன்றைக்கு இந்தியாவிலும் அமலாக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அதனால் தான் மத்திய மாநில அரசுகள் மக்களுடைய நலனை மனதிலே கொண்டு பல்வேறு விதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளுக்கு நிதியை ஒதுக்குகின்ற ஆதாரத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த ஜிஎஸ்டி வந்த பின்புதான் சேல்ஸ் டாக்ஸ், செக் போஸ்டுகள் எல்லாம் ஒரே இரவில் நாடு முழுவதும் எடுக்கப்பட்டது. இன்றைக்கு தொழில் முனைவோருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருப்பது இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தன்னுடைய தொழிலை நவீனமயமாக்க வேண்டும் என்று சொன்னால் கடந்த காலத்தில் ஏறத்தாழ இருபதிலே இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் பல்வேறு விதமான வரிகளாக ஒரு இயந்திரத்துக்கு செலுத்த வேண்டியது இன்றைக்கு ஜிஎஸ்டியாக செலுத்தப்பட்டாலும் அதை அந்த தொழில் முனைவோர் எளிதாக தன்னுடைய பொருள்களினுடைய விற்பனையை இருந்து திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நவீனமயமாக்குவதற்கு அரசு விதிக்கின்ற வரி என்று பார்த்தால் ஒன்று கூட இல்லை, ஒரு பைசா கூட இல்லை என்கின்ற நிலையை இந்த ஜிஎஸ்டி உருவாக்கி இருக்கிறது. காவல்துறை சிறப்பாக செயல்பட வேண்டும், விரைந்து செயல்பட வேண்டும், குற்றவாளிகளை தெய்வ தாட்சணியம் இல்லாமல் தண்டிக்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்தில்லை.
அதே நேரத்தில் அப்பாவி மக்களை அடித்து துன்புறுத்துவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். ஒருவரை பார்த்தாலே ஒரு காவல்துறைக்கு தெரிந்துவிடும், இவர் இது போன்ற குற்றங்களிலே ஈடுபட்டிருப்பாரா மாட்டாரா என்பது. ஏதோ யாரோ சொன்னார்கள், ஏதோ ஒரு அழுத்தம் வந்தது, அதற்காக ஒரு அப்பாவியை குற்றவாளி என்று நினைத்து மிக கடுமையாக தண்டிக்கின்ற போக்கு காவல்துறை கைவிட வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் கடுமையான குற்றவாளிகளுக்கு எதிராக எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு மக்களுடைய ஆதரவு இருக்கும்.